கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாரதி. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவ உபாஸ்மஹே. ஸ்ரீ வேதாந்த தேசிகாய நமஹ. சுவாமி வேதாந்த தேசிகர் நின்ன திருக்கோலத்தில் சத்தியாகாலத்துக்கு அப்புறம் சௌந்தர்யபுரம் என்ற கிராமத்தில் வந்தவாசிக்கு மிக அருகில் ஒரு சோத்ரிய கிராமத்தில் வர ஜூலை 7ஆம் தேதி காலை 5:30லேருந்து 6:30 மணிக்கு சுவாமி புரோக்ஷணியானது ஏற்பாடாகிருக்கு. சுவாமி பிரதிஷ்டையான ஊரானது சௌந்தர்யபுரம் என்கிற கிராமம். இந்த சௌந்தர்யபுரமானது காஞ்சிபுரத்துலேருந்து சரியாக 30 கிலோமீட்டர் வந்தவாசிக்கு முன்னாடி, சரியாக சொல்லணும்னா இப்போ தென்னாங்கூர் என்கிற பாண்டுரங்கனுடைய க்ஷேத்திரத்துக்கு ஒரு 3 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வழியிலேயே இப்போ அரசாங்கமே பெரிய பிரஸ்தாபம் பண்ணியிருக்கா. சௌந்தர்யபுரம்னு பெரிய போர்டு போட்டிருப்பா. வீதியிலேருந்து கரெக்டாக அந்த மார்க்கத்துலேருந்து 3 கிலோமீட்டர் உள்ளே போனால் சுவாமி அம்புஜவல்லி நாயிகா சமேத ஆதிகேசவ பெருமாளாக அங்கே காட்சி தருகிறார். அந்த ஊரில் இன்னொரு விசேஷம், தாயாருக்குன்னு தனி சக்கரம் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட கோவில் அது. மகாலட்சுமியோட சக்கரமான ஸ்ரீ பத்ம சக்கரம் என்ற சக்கரத்தோட மகாலட்சுமி அதி ஆச்சரியமாக தனி சன்னதியாக இருந்துட்டு காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு திருத்தலம். அந்த பிரதிஷ்டா மகோத்சவத்துக்கு முன்னாடி பல பாகவதாருடைய அஸ்த விசேஷத்தை ஸ்மரிச்சுண்டு சில க்ஷேத்திரங்களில் சுவாமி மங்களாசாசனம் பண்ணிட்டு இப்போது திருமயிலை வேதாந்த தேசிக தேவஸ்தானத்தில் சுவாமி மங்களாசாசனம் பண்ணி எழுதியிருக்கார். இவருடைய சிறப்பம்சமானது நின்ன திருக்கோலம், கையில் எப்படி நம்ம பேயாழ்வா திருக்கண்டேன்னு சொன்ன மாதிரி இதான் பரதத்துவம் என்று காட்டுற மாதிரி ரெண்டு அஸ்தத்தில் லக்ஷ்மி ஹயவதன கையில் இலை பண்ணிட்டு கருடாரூடனாக சுவாமி சேவை. எதிராய சப்தத்தில் என்னுடைய மனசு பூர்த்தியாக பாஷிகார் வீற்றிருக்கான்னு சூச்சிப்பிக்கிறதுக்காக பாஷிகாருடைய திருவுள்ளமும் திருவுருவத்தையும் பொறிச்சுண்டு திருவடி சேவை, தேசிகருடைய விசேஷமான திருவடி சேவை, ரொம்ப ஆச்சரியமான திருவடி சேவை. அந்த திருவடிக்கு மத்தியில் அவருடைய திருக்குமாரரான குமார வரதாச்சார் என்கிற நயனாச்சாரியருடைய விசேஷ திருவுள்ளத்தோட கூர்ம பீடத்தில் சுவாமி அனுஷ்டான சீலராக சௌந்தர்யபுரம் கிராமத்தில் பிரதிஷ்டையாக போகிறார். பக்தர்கள்லாம் அவசியம் அந்த உற்சவத்துக்கு கலந்துடணும். எல்லாரும் நேரம் வந்து அவிக்கிற மாதிரி ஆச்சாரியனே நேரடியாக வந்து ஆஹ்வானம் பண்ணுற ஒரு அதி ஆச்சரியமான ஒரு சேவை.
அந்த திருப்பணி கைங்கரியத்துக்கு இன்னும் நிறைய தேவைகள், திருப்பணி கைங்கரியம் நிறைய இருக்கிறதுனாலையும் பெரியவாள்லாம் அவசியம் இந்த உற்சவத்தில் கலந்து திருப்பணி கைங்கரியத்திலையும், அதாவது ஒரு சம்பிரோக்ஷணையில் அந்த கும்பத்தில் சேர்ந்த தீர்த்தமானது ஒரு துளி நம்ம மேலே பட்டா ஒரு அஸ்வமேத யாகம் பண்ண பலன் கிடைக்கும்வா சம்பிரோக்ஷணையில் கலந்துண்டா. அந்த திருப்பணி கைங்கரியத்தில் நம்மளா முடிஞ்சது ஒரு செங்கல் வாங்கி கொடுத்தா கூட 100 அஸ்வமேத யாகம் பண்ண பலன்வா. அதை மனசில் உத்தேசித்துண்டு பெரியவாள்லாம் அவசியம் இந்த திருப்பணி கைங்கரியத்தில் கலந்துண்டு சம்பிரோக்ஷணையில் 10 வேளையில் நடக்கக்கூடிய ததியாராதனைகள்லாம் இருக்குது. பெரிய பெரிய பாராயணக்காராலும் பாகவதோத்தமார்கள் வரப்போகிறா. அவளுக்கு ததியாராதனைக்கு உண்டான நம்மளால் முடிந்தது உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோன்ற மாதிரி அந்த கைங்கரியத்திலையும் கலந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்தில் வியாஜத்தில் இந்த பகவத் கைங்கரியத்தில் கலந்துக்கணுமான்ட்டு சௌந்தரியபுரத்தினுடைய நிர்வாகிகள் சார்பில் பிரார்த்திக்கிறோம். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.